வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. Journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நிறைய தலைப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை பிடித்ததை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் நியூட்டன் அப்படின்ற ஒரு டாக்டர் தங்கிட்ட சிகிச்சைக்கு வரக்கூடிய ஒரு 29 நபர்களை இங்கே ஒரு பயிற்சிக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து அவங்களுடைய அறித்துயிலில் அவங்களுடைய போன பிறவிகள் பற்றி கண்டுணர்ந்து அந்த விஷயங்களை தான் இங்கே நம்ம கூட பகிர்ந்திருக்காரு. உண்மையிலேயே இது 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 புரியணும் அப்படின்னா ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. அதை பற்றியும் நான் இங்கே பேசியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட்டில் ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குதுங்க. அதை வேணாலும் நீங்கள் கேட்டுட்டு இதை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனதில் நம்மளுடைய பதிவுகள், நம்முடைய போன ஜென்ம பதிவுகள் எல்லாம் இருக்கும். அதை வந்து இந்த அறிதுயில் மூலமாக அப்போ எடுத்த ஒரு அதன் மூலியமாக அதனுடைய நினைவுக்கு கொண்டு வந்து அதை வந்து கேட்டு அதை தான் இந்த புத்தகமாக கொடுத்துருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாவை நான் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்போ அது வந்து நல்ல ஒரு நிலையாக இருந்துச்சு இந்த பதிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அதில் வந்து 9 தளங்கள் இருக்குது, அது 9 நிலைகள் இருக்குது. இவர் வந்து இப்போ சொல்கிறாரு 6 படித்தளமாக சொல்கிறாரு. அதில் 2ஆம் படித்தளத்தை கடந்து முன்னேறி அந்த நடுத்தர வளர்ச்சி நிலைக்குள்ளே போன பிறகு தான் அந்த கொத்து குழு, இந்த கொத்து கொத்தாக குழுக்களாக இருக்கிறாங்க இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2வது படித்தளத்தை கடந்து போகிறப்ப குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விதமான தனிமைக்கு போகிறாங்க. அப்போது தனிமைக்கு போகிறாங்க. அப்போ வந்து இந்த நிலையில் வந்து ஆன்மாக்கள் வந்து முதல்நிலை குழுக்களோட குறைச்சலான ஒரு தொடர்பு தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அதிகமாக அவங்க வந்து தனித்து இயங்க தான் முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா முதிர்ச்சியும் அனுபவமும் அடைஞ்சிருக்காங்க. தங்களுடைய உருவ ஏற்ப மனித உருவம் ஏற்பதை கூட குறைச்சிக்கிறாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தலங்களில் வந்து 6 தலங்களுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா மனித பிறப்பு எடுக்கிறத அவங்க குறைச்சிக்குவாங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட முன்னேறிய நிலை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான நிலையை வந்து அவங்க அடைகிறாங்க அப்படின்னு இங்கே அவர் கரெக்டாக குறிப்பிடுறாருங்க. இறுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 மற்றும் 4வது தளத்தில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வந்து பொறுப்புகளுக்கு தயாராகிறாங்க. அதாவது ஆசிரியர் மாணவர்லேருந்து சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சக பணியாளர் அப்படின்ற நிலை மாறுது. அதாவது ஏற்கனவே வந்து இவங்க வந்து கீழே இருந்தப்ப மேலே இருந்தக்கூடிய பேரான்மாக்கள் தான் இவங்களை வழி நடத்திட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய நிலையை இவங்க அடைகிறாங்க. இவங்களும் ஒரு சிலருக்கு வழிகாட்டி ஆன்மாக்களாக மாறக்கூடிய நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி இந்த 2, 4 படித்தளத்தில் இருந்த ஒரு ஆன்மா வந்து அதோடைய வளர்ச்சியை குறிப்பிடுறது, அது எப்படி 4வது தளத்திற்கு போகுது, அதோட நுட்பமான அந்த செய்திகளை கண்டுணர்றதுங்கிறது எனக்கு கடினமாக இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர் சொல்கிறாரு. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 மற்றும் அதில் உள்ள நபர்கள் அந்த அதாவது ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருக்க தங்களை வந்து ரொம்ப தகுதியாக உணர்றாங்க அப்படிங்கிறதும் ஒரு சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு நல்ல ஒழுக்கமான பண்பு நடத்தி இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வளர்ச்சி அடைந்த ஆன்மாக்கள் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தங்களுடைய சாதனைகளை பற்றி ரொம்ப தன்னடக்கமாக இருக்கிறாங்க. அது இயல்பாகவே ஒவ்வொரு நிகழ்வும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த படித்தளத்துலையும் அதுக்கு மேலே இருக்க வாடிக்கையாளர்கள்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன அவங்கக்கிட்டையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னா அந்த அவை அடக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப இருக்குது. அதாவது கீழே இருக்கிற ஆன்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மலாம் வந்து கொஞ்சமாக பேச தெரிஞ்ச உடனே நிறையா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் யார் தெரியுமா, அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு ரொம்ப பிணாத்தல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நிறைய பேர். அதாவது கொஞ்சமாக அதுதான் நம்ம சொல்லுவோம், நிறை குடம் தழும்பாது குறைகுடம் தழும்பும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கொஞ்சமான அறிவு ஒரு விஷயத்தை பற்றி பெற்றுட்டாங்கனாலே அவங்கெல்லாம் அப்படி தான் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை பெருசுப்படுத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப நல்லா ஒரு ஞானம் இருக்கக்கூடியவங்க, அறிவு இருக்கக்கூடியவங்க, அந்த முதிர்ந்த நிலை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும், ஆனால் அப்படியே பேசாமல் இருப்பாங்க. அதுவும் நம்ம இந்த பூலோகத்தில் நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு. இதே மாதிரி தான் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆன்மாக்கள்லையும் அந்த முதல் 2-3 குழுக்களில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அவங்களுடைய நடவடிக்கைகள் அதிகமாக இங்கே உள்ள மாதிரியே இருக்கும். ஆனால் அதுவே ஆனால் அதில் உண்மை இருக்கும். அவங்க அங்கே எல்லாத்துலேயுமே உண்மை இருக்கும். அதுதான் முக்கியம். தான் என்ன பண்ணுறோம் அதெல்லாம் ஒத்துக்குவாங்க. அங்கே அது மட்டும்தான் நடக்காது, அங்கே அது எல்லாமே இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே போகும்போது அவங்க ஒரு அவையடக்கத்தோடு இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து இன்னொரு விஷயம் என்ன இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் வருங்காலத்திற்காக இந்த மக்கள் வந்து ஒரு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொண்டு ஒரு பார்க்கக்கூடிய மனப்பாங்கு இவங்கக்கிட்ட இருக்குது. அதிக முதிர்ச்சி அடைந்த ஆன்மாட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா செயல், நோக்கம், படைப்பு இதனுடைய மறைபொருள் கருத்துக்களாக எடுத்து வைக்கப்படுது. அதுமாரி மற்றவங்க இல்லாத ஆன்மீக தகவல்களை சேகரிக்கிறதுக்கோ இந்த ஆன்மாக்கள் பெற்றிருக்கக்கூடிய உயர்ந்த அறிவை நம்ம உபயோகித்து நம்ம அதுமாரி பண்ண முடியும். ஆன்மீக நினைவுகளை வந்து வெளியே கொண்டு வர்றதில் அவங்கள ஓரளவு கடினமாக நம்ம உந்தியதாக நம்ம அவங்கெல்லாம் நினச்சாங்க. என்னுடைய வாடிக்கையாளர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்கள் சொல்கிறது சரிதான். ஏன் அப்படின்னா, இந்த வளர்ச்சியடைந்த ஆன்மாக்கள் எல்லா காலத்திற்கும் உரிய வாழ்க்கை திட்டத்தினுடைய ஒரு ஒரு உணர்வாற்றலாக இருந்தாங்க. இவங்களை வச்சு நம்ம வளர்ச்சி அடையாத ஆன்மாக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீக பண்புகளை பெறத்துக்காக இவங்களுடைய ஆன்மாக்களை கூட நம்ம உதவிக்கு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்றத சொல்கிறாரு. அதனுடைய அடுத்த நிகழ்வு பார்த்திங்க அப்படின்னா, சிவப்பு வண்ண நயம் இல்லாத அந்த மஞ்சள் நிற ஆற்றலை கொடுக்கக்கூடிய மூணாவது தளத்தில் இருக்காங்க இல்லையா, அது வந்து நடக்குது. அந்த வாடிக்கையாளர் கிட்டத்தட்ட 50 வயது உடைய விளக்கி கூற முடியாத ஒரு சிறிய மனிதனாக இருந்தார். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் அவர் வந்து சிறிதளவு உறுதியானவராக என்னென்ன, அவருடைய தற்பெருமை ஒதுங்கிய நிலை சற்றே திட்டமிட்ட செயல்பாடாக அது இருந்துச்சு. அதிக ஆற்றல் வாய்ந்த உணர்ச்சிகளுக்கு போர்வையாக நான் உணர்ந்தேன். அவரை பற்றிய கருத்தை வந்து கவர்கின்ற தோற்றம், அவர் வந்து பார்த்திங்கன்னா இருண்ட மகிழ்ச்சியற்ற கண்கள், தன்னை பற்றி நேரான தூண்டி இயக்கக்கூடிய விதத்தில் வந்து அவர் பேச தொடங்கினப்ப இன்னும் அது ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறார். அவர் என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு இல்லாதவங்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய ஒரு அறச்சிந்தனையுடைய ஒரு நிறுவனத்திற்காக அவர் வேலை பார்த்தாரு. ஒரு காலத்தில் அவர் வந்து பத்திரிகை எழுத்தாளராக இருந்திருக்கிறாரு. அதுமாரி வேலையில் ஊக்கம் குறைஞ்சிட்டதுனால அவர் கவலையை வந்து தங்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக அந்த அமர்வுக்கு அவர் வர்றாரு. இது மாதிரி வரும்பொழுது அவர் வந்து எஞ்சிய வாழ்க்கையை வந்து தனிமையில் வாழணும் அப்படின்னு விரும்பினதாகவும், அவருடைய முதல் அமர்வு வேலையில் வந்து பல கடந்த கால வாழ்க்கைகளை பற்றிய சிறப்பு அம்சங்களை வந்து நான் சீரமைத்து கொண்டிருந்தேன். அப்போ அதுலேருந்து எனக்கு கிடைச்சிது பல தகவல்கள் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து நம்ம மதிப்பிட முடியும். கிட்டத்தட்ட அவர் இந்த ஆன்மா வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்தாங்க இல்லையா, அவருடைய அந்த ஆன்மா பண்ணும்போது 30,000 வருடங்களுக்கு முந்தைய கற்கால பண்பாடு இருந்துச்சு இல்லையா, குரோமோக்னான் அப்படின்ற இனம், மனித இனம், அந்த வாழ்க்கையிலேருந்து தொடங்க முடிஞ்சுது. அப்பையிலேருந்து அவர் வாழ்ந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆரம்ப கால வாழ்க்கைகளில் தொடர்களில் நான் அந்த நபரை பின்னோக்கி எடுத்து செல்ல துவங்கினப்ப எவ்வளோ முன்னேறி செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு போக முடிஞ்சுதான். குலமரபு குழு சார்ந்த ஒருமைப்பாட்டிற்காக தனிமையான ஓநாயினுடைய நடத்தை வந்து இருந்தது இவற்றை கவனித்தேன். கிட்டத்தட்ட 3000-லிருந்து கிமு 3000-லிருந்து கிமு 500 வரை அந்த வாடிக்கையாளர் வந்து மத்திய கிழக்கு நாடுகளில் சுமேரிய, பாபிலோனிய, எகிப்திய கலாச்சாரங்களில் ஆரம்ப நகர வாழ்க்கைகளை வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னும், பெண்மணியாக இருந்தப்போ கூட அவர் வந்து குழந்தைகளை பெறாமல் பெரும்பாலும் குடும்ப பிணைப்புகளை தவிர்த்து இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும், அவர் நாடோடித்தனமாக தான் அதிகமாக நாடி இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இவர் ஐரோப்பாவில் இருண்ட காலங்கள் இருந்தப்ப ஒரு வாழ்க்கையை நெருங்கி சென்றதும் கொடுங்கோன்மையான சமுதாயங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அடங்காத ஆன்மாவையும் நான் பார்த்தேன். அவருடைய வாழ்க்கைகளின் போது என்னென்ன பண்ணான்னா, என்னுடைய வாடிக்கையாளர்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கும்பலோட இணையாமல் மக்களை பயத்திலேருந்து விடுவிக்க தனியே நின்று போராடினார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு வெறியுடன் அவர் வந்து நாடோடியாக தான் தொடர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுமாரி சில வாழ்க்கைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வம் உள்ளதாக அவருக்கு பலமுள்ளதாக இருக்கலை. ஆனால் 12ஆம் நூற்றாண்டில் வந்து நான் வந்து அவர் வந்து மத்திய அமெரிக்காவில் மெக்சிகோ பகுதியில் பழங்குடி இனத்தவரின் உடலில் ஒரு உயர்ந்த பாதிரியாரின் அட்டூழியங்களுக்கு எதிராக ஒரு இந்திய குழுவை சேர்த்து ஒன்றுபடுத்தி கொண்டிருக்கிறதையும் நான் பார்த்தேன். ஒரு பாதிரியாருக்கு எதிராக ஒரு இந்திய குழுவை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நாடோடி ஒரு பழங்குடி இனத்தவராக இருந்ததையும் நான் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றாரு. இந்த காட்சியின் வழி மரபான விரோதிகளாக இருந்த குலமரபு குழுக்களில் வன்முறையற்ற தொடர்புகளை ஊக்குவித்ததற்காக அவர் கொல்லப்பட்டார். இது வந்து இந்த மாதிரி அந்த குழுக்கள்லேயே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த பிறவி அதோடு அவருக்கு முடிஞ்சிடுது. 14ஆம் நூற்றாண்டில் அந்த ஆன்மா வந்து ஆசிய மக்களுடைய அறிவாற்றலை பற்றி அறிந்து கொள்வதற்கும் பட்டுத்தொழில் நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா சீன தேசத்திற்கு அவர் பயணம் செஞ்சிட்டு இருந்தார் ஒரு பத்திரிகையாளராக. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுலையும் அவர் இருந்திருக்கிறாரு. எப்போதும் மொழிகளோடு எளிமை நயத்தோடையும் அவர் இந்த வாடிக்கையாளர் உழவர் கிராமத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு முதிய மனிதனாக அவர் ஆசியாவில் இருந்தார். கடைசியாக அவர் எங்கே இருந்தார்? ஆசியா கண்டத்தில் இறந்திருக்கிறார். ஜப்பானில் வந்து 17ஆம் நூற்றாண்டத்தோட துவக்கத்தில் குருதி சிந்துகின்ற நாரை இனத்தினுடைய உறுப்பினராக அவர் இருந்திருக்கிறாரு. இந்த மனிதர்கள் மதிக்கப்பட்ட ஒரு தற்சார்பான பணத்திற்காக வேலை செய்யக்கூடிய படைத்துறை அதிகாரிகளுடைய இந்த வாழ்க்கையினுடைய இறுதியில் அவர்களுடைய தலைமையேற்ற டோகுவா படைத்துறை தலைவர்களுடைய தலைவராகவும் அவர் இருந்திருக்கிறாரு. இது எல்லாமே என்னென்னா தனிமையிலேயே அவர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. வழக்கமாக பல நாடுகளை கடந்து உண்மையை தேடக்கூடிய ஒரு ஆய்வு பயணம் செய்வராக தான் இந்த ஆன்மா இருந்திருக்காரு. தன்னுடைய வழியில் சந்தித்தவங்களுக்கு அவர் நிறைய என்ன பண்ணியிருக்காருன்னா உறுதி அளித்து கொண்டே அந்த வாழ்க்கையை வந்து ஒரு பகுத்தறிவு வாய்ந்த வாழ்க்கையாக பொருளை தேடி தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் ஒரு அமெரிக்க குடியானவனுடைய மனைவியாக நாட்டினுடைய எல்லையில் திடீரென வந்தப்போ நான் வந்து ரொம்ப வியப்படைந்தேன். ஏன்னா குடியானவன் அவங்களுடைய திருமணத்திற்கு பின்னர் உடனே இறந்துட்டார். அப்போ என்னுடைய வாடிக்கையாளர் வேண்டுமென்றே ஒரு பயிற்சி பாடத்திற்காக குழந்தைகளுடன் விதவையாக ஒரு துண்டு நிலத்துடன் எளிதாக இயங்கக்கூடிய நிலையிலேயே அவர் இருந்திருக்காத பார்த்தேன். அவருடைய அமர்வு வேலையப்ப இந்த பகுதி முடிஞ்சோடனே நாங்கள் வந்து மறுசீராய்வு செய்யாத மிக்க ஏராளமான வாழ்க்கைகள் அவர் எடுத்திருந்தாலும் அதில் ஒரு அதிக வளர்ச்சி அடைந்த முதிய ஆன்மாவோடு வேலை செய்து கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆன்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா படிநிலை 4 நெருங்கி கொண்டிருக்கிறதுனாலையும் காலத்தினுடைய பாதி அளவை விட அதிகமாக பூமியில் வந்து அவர் முதல் தோற்றம் 70,000 வருடங்களுக்கு பின்னாடி போயிருந்தால் கூட நான் வியந்திருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் சொன்னபடி முன்னேறுவதற்கு ஆன்மாக்கள் நூற்றுக்கணக்கான உடல் சார்ந்த வாழ்க்கைகளை கொண்டிருக்கணும் அப்படிங்கிறது வந்து நிபந்தனை இல்லை. ஏன்னா படிநிலை 3 முன்னுணர்வு நிலைக்குள்ளே கிட்டத்தட்ட 4000 வருடங்களுக்கு பிறகு நுழைந்த இந்த வாடிக்கையாளரை நம்ம பார்க்க எங்கிட்ட இருந்தார்.
அதாவது ஒரு 3 அப்படிங்கிற நிலை வர்றதுக்கு 4000 வருஷங்கள் அந்த ஆன்மா வந்து கடந்திருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாருங்க. அதுமாரி முந்தைய வாழ்க்கைகளில் வழக்கமான கல்வி முறைகளை பற்றியும் பேசினேன். ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் சமுதாயம் சார்ந்த ஒழுங்குபாடின்மை வந்து அவருக்கு வந்து சிறந்ததாக வேலை செஞ்சதாகவும் அவர் விளக்குனார். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆய்வுக்கு சில மாற்றங்களை நான் ஆலோசனை கூறினேன். முதன் முதலாக மிக ஏராளமான வாழ்க்கைகளில் மற்றவர்களோட சேராமல் வாழக்கூடிய அவருடைய நிலையும் அந்த முன்னேற்றத்தை தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்து இந்த அமர்வு வேலைக்கும் பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், ஆன்ம உலகை பற்றி இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டிய மற்றொரு வேலையை வந்து நாங்கள் வந்து உருவாக்கணும். நான் வந்து அவரை உயரிய, அதாவது உயர்ந்த உணர்வு நிலையில் நாங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த வேலையை தொடங்க தயாராக இருந்தோம். நாளைக்கு இந்த வீடியோனுடைய தொடர்ச்சி, இவங்க எப்படி பேசுனாங்க, என்னென்ன அவருடைய அந்த அமர்வு வேலையில் என்னென்ன கேள்விகள் மூலமாக அவர்கிட்டேருந்து அந்த பதில்களை அவர் பெற்றார், அதை எப்படி பெற்றார் அப்படிங்கிற செய்திகளை அடுத்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் மணிவண்ணன். நன்றி.